பேராசிரியர் aru.அழகப்பன் அவர்கள் கொல்லிப்பாவை, அன்னிநிமிலி முதலான நாடகங்களை எழுதியிருக்கக்கூடியவர். இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகில் உள்ள ஆத்தங்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். 1955இல் அங்கிருந்து புறப்பட்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு வந்து இன்டர்மீடியட், புலவர், முதுகலை, எம்லிட், PhD முதலான பட்டங்களை படித்து அதே பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக, பேராசிரியராக, விரிவுரையாளராக, இணை பேராசிரியராக, தலைவராக, புல முதன்மையராக பொறுப்புகளை வகித்து 38 ஆண்டுகள் ஆசிரிய பணியை நிகழ்த்தியவர். இவர் நாடக நூல்கள், திறனாய்வு நூல்கள், நாட்டுப்புறவியல் கட்டுரை நூல்கள், நாட்டுப்புறவியல் தொகுப்பு நூல்கள் என பல வகைமைகளில் நூல்களை எழுதியவர். ஐயா அவர்கள் தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும், நாடக செல்வம், திருமலை நாயக்கர், எல்லல் நாடகங்கள், மேடை நாடகங்கள், முத்துச்சிப்பி, சிரித்த மலர், திருவள்ளுவர், கருவேப்பிலை, 1000 தாலாட்டு பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், பெரியார் ஈவேரா ஆய கலைகள் 60 முதலான 100க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர். ஐயா அவர்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய பொழுது தி.க. சண்முகம் என்கின்ற ஔவை அவர்களை அவர்களின் மணிவிழாவின் பொழுது தமிழ் நாடக கண்காட்சியை நடத்தியவர். பாரதிதாசனின் பாடல்களை இந்தி மொழியில் பெயர்த்து வெளியிட முதன்மையான காரணியாக இருந்து செயல்பட்டவர். 12 சைவ திருமுறைகளுக்கு உரை எழுதும் பணியை தொடங்கியவர். மாப்போசியின் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு, கலைஞர் மு. கருணாநிதியின் குறளோவியம் முதலான நூல்களை ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்ய துணை நின்றவர். குறுந்தொகை ஆராய்ச்சி என்னும் நூலினை இரா. ராகவையங்காரின் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பெற்று பல்கலைக்கழகம் வழி வெளியிட்டவர். உத்தரப்பிரதேசம் காசி மாநகரில் திருக்குறள் தேசிய மாநாடு நடத்தியவர். ரிஷிகேஷில் திருவள்ளுவர் சிலை நிறுவ காரணமாக இருந்தவர். தமிழ் செம்மொழி ஆக வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளை கொண்டு தமிழகத்து அறிஞர்களை இணைத்து புதுதில்லியில் பல்வேறு போராட்டங்களை நடத்தி செம்மொழி ஆவதற்கு உறுதுணையாக இருந்தவர். தமிழ்ச் சுரங்கம் என்னும் அமைப்பின் வழி தமிழ் தொண்டாற்றி வருகின்ற இவர் தமிழறிஞர்களை பாராட்டி சீராட்டி வருபவர்.
பேராசிரியர்களுக்காக இயங்கிய இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றத்தின் தொடக்க காலம் தொட்டு உறுப்பினராகவும் பொறுப்பாளராகவும் இணைச் செயலராகவும் இருந்து பெருமை பிடித்தவர். ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு 1981ஆம் ஆண்டு மதுரை மாநகரில் அன்றைய முதலமைச்சரால் நடத்த முனைந்த பொழுது தமிழன்னை ஓவியத்தை வரைந்து சிதம்பரம் மாநகரிலிருந்து தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த ஓவியத்தை கொண்டு சென்று மக்கள் மத்தியில் காட்சிப்படுத்தி அதை முதலமைச்சரிடம் ஒப்படைத்தார். அந்த ஓவியம் பிற்காலத்தில் தமிழன்னை சிற்பமாக வடிக்கப்பட்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் தமிழன்னை கோயிலாக வடிவமைக்கப்பட்டு பொலிவோடு திகழ்ந்து வருகிறது. ஐயா அவர்கள் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றம் பெற்ற பொழுது அந்த ஓவியத்தை மீண்டும் பெரிய அளவில் வரைந்து பல்கலைக்கழகத்திற்கு ஒப்படைத்தார். அந்த ஓவியம் இன்றும் காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழக அரசு இவருடைய நாடகத்துறை ஆய்விலையும் நாடக இலக்கியங்கள் உருவாக்கியதையும் பாராட்டி கலைமாமணி விருது கொடுத்து சிறப்பித்தது. 2010ஆம் ஆண்டு 2024ஆம் ஆண்டில் இவருடைய நூல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டன. இவர் எழுதிய நாடகச் செல்வம் என்னும் நூலில் கவிதையும் கலையும், 16 கால் மண்டபம், அந்நினிமிலி, கொல்லிப்பாவை, தமிழ் தொண்டு முதலான 5 நாடகங்கள் இடம்பெற்றிருந்தன. இவ்விரு நாடகங்களும் கொல்லிப்பாவையும் அந்நினிமிலியும் சங்க இலக்கியங்களில் பதிவாயிருக்கின்ற ஓரிரு செய்திகளை எடுத்துக்கொண்டு ஒரு சில பாடலடிகளை அடிப்படையாக கொண்டு ஒரு புத்திய புத்தொழியோடு கூடிய நாடகத்தை உருவாக்கினார். இது நடிக்கவும் படிக்கவும் கூடியவாய் திகழ்ந்தன என்பது குறிப்பிடத்தக்கது.